Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தமிழகம் முழுவதும் இன்று நடைபெறவிருந்த குரூப் டூ மற்றும் டூ ஏ முதன்மை தேர்வு தமிழகம் முழுவதும் நடைபெற இருந்தது. தற்பொழுது அது ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக ஒரு அறிவிப்பானதும் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களையும் செய்தியாளர் ஜோ மகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜோ மகேஸ்வரன். தற்பொழுது குரூப் டூ டூ ஏ தேர்வு கடைசி நேரத்தில் தள்ளி வைக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறார்கள். தேர்வு தேதியும் பின்னர் அறிவிக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பினையும் வெளியிட்டிருக்கிறார்கள். தள்ளி வைப்பதற்கான காரணம் ஹால் டிக்கெட் குளறுபடி என்ற ஒரு தகவலையும் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் சில இடங்களில் இந்த தேர்வும் நடைபெற்று வருகிறது. இந்த குழப்பமான நிலையில் உங்களுடைய பதில்கள்.
சங்கீதா, நீங்களே விரிவாக குறிப்பிட்டதை போல குரூப் ஒன் தமிழ்நாடு பணியாளர் தேர்வாணையம் TNPSC உடைய குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ இரண்டுக்கான தேர்வு இன்றைக்கு நடைபெறும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. சென்னையில ஏழு மையங்கள் உள்பட தமிழ்நாடு முழுவதும் நாற்பத்தி ஏழு மையங்கள், திருச்சி, மதுரை, திருப்பூர் உள்ளிட்ட நாற்பத்தி ஏழு மையங்கள்ல அந்த தேர்வு நடைபெறுவதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு அவர்களுக்கான தேர்வு கூட அனுமதிச்சுட்டு ஹால் டிக்கெட்லாம் கொடுத்துட்டாங்க. தமிழ்நாடு முழுக்க பதினெட்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு பேர் இந்த தேர்வை எழுதுகின்றார்கள் என்று அறிவிக்கப்பட்டது. அப்ப ஏற்கனவே இவர்கள் அரசு தேர்வுல group one, group two, group two A இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பணியிடங்கள். சார் பதிவாளர், சப் ரிஜிஸ்டர்னு சொல்லுவாங்க, உள்ளிட்ட பணியிடங்கள்லாம் இதுல மிக முக்கியமான பணியிடங்கள். இதற்காக தேர்வர்கள் ஆண்டு கணக்குல மாத கணக்குல மிக கடினமாக படித்து பயிற்சி பெற்று தயாராக. இன்னைக்கு போட்டித் தேர்வுகள் எழுதுவதில் தமிழ்நாட்டுல ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. மத்திய அரசு பணியிடங்களாக இருக்கட்டும், மாநில அரசு பணியிடங்களாக இருக்கட்டும், அதுல குறிப்பாக மாநில அரசு பணியிடங்கள்ல தேர்வு எழுதி அதை பணியிடங்கள்ல அரசு பணிகளை சேர்வதற்கு குரூப் ஒன் முதல்நிலை தேர்வு முதல் பிரிவா இருக்கட்டும், குரூப் டூ உள்ளிட்ட தேர்வுகளை எழுதுவதற்கு ரொம்ப ஆர்வமும் விழிப்புணர்வும் முன்னப்போதையும் விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கு கடந்த சில ஆண்டுகளோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது. அதற்காக தனியார் பயிற்சி மையங்களும் நிறைய உருவாக்கி இருக்கிறது பார்க்க முடிகிறது. அந்த தனியார் பயிற்சி மையங்கள்ல லட்சக்கணக்கில் பணத்தை கட்டி பயிற்சி பெற்று வர்றாங்க, தேர்வுக்கு தயாராகி வர்றாங்க. அப்படி மிக நீண்ட நெடிய தொலைநோக்கு பார்வையோடும் கடின உழைப்பு, அப்புறம் பொருளாதார செலவு எல்லாம் கலந்து தேர்வுக்கு தயாராகி வர்றாங்க. அவர்கள் தேர்வுக்கு தயாராகி வர்றவங்களுக்கு முன்கூட்டியே இந்த தேதி அறிவிக்கப்பட்டு இந்த தேதியில உங்களுக்கு இந்த மையங்கள் வரைக்கும் குறிப்பிட்டு தேர்வு கூட அனுமதி சீட்டும் வழங்கப்பட்டிருக்கிற சூழல்ல இப்ப நீங்க சொல்றீங்க ரத்துன்னு. ஆனா ரத்துன்னு TNPSC உடைய தமிழ்நாடு பணியாளர் தேர்வாணையத்தினுடைய தலைவர் பிரபாகர் சொல்லியிருக்காரு. ஆனா இன்னும் திருச்சி, திருப்பூர் உள்ளிட்ட இடங்கள் எல்லாம் தேர்வு ஒரு பக்கம் நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப தலைவர் வந்து இந்த தேர்வு ரத்துன்னு அறிவிச்சிருக்காரு நிர்வாக காரணங்களை சொல்லி.
தேர்வு ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த தேர்வு எழுதினவங்க அப்படியே அவர்கள் இப்ப ரெண்டு மூணு மணி நேரம் அவங்க உட்கார்ந்து அந்த தேர்வை எழுதிட்டு அதற்கு பிறகு வந்து ஏன்னா அந்தந்த மையங்களுக்கு எங்களுக்கு இன்னும் அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவும் வரல. இப்ப ஊடகங்கள்ல அவருடைய அறிவிப்பானது வந்திருக்கிறது, ஆனா எங்களுக்கு வரல அப்படின்னு அங்க இருக்கிற தேர்வு மையத்தினுடைய பொறுப்பாளர்கள் சொல்றாங்க. தேர்வு ஒரு பக்கம் எழுதிட்டு தான் இருக்காங்க. நாம இப்ப இந்த செய்தியை பேசிட்டு இருக்க நேரத்துல உள்ள தேர்வு எழுதுறவர்களுக்கு தேர்வர்களுக்கு இந்த விவரங்கள் எதுவுமே தெரியாது. இன்னும் சில இடங்கள்ல நீங்க சென்னையில அரும்பாக்கத்துல தனியார் கல்லூரி முன்பாக அந்த மாணவர்கள் அந்த தேர்வு எழுத வந்த தேர்வர்கள் நடத்துற ஆர்ப்பாட்டத்தை பார்க்கிறோம். அவர்களுக்கு ஹால் டிக்கெட்ல ஒரு இடம் குறிப்பிட்டிருக்கு, இன்னொரு கல்லூரியில போய் எழுதுங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க தர்ணா போராட்டத்துல ஈடுபடுறத பார்க்க முடியுது. டிஎன்பிஎஸ்சின்னு ஒரு தனி அமைப்பு எதுக்கு ஏற்படுத்தியிருக்காங்கன்னா, இது போன்ற அரசு பணிக்கு தேவையான பணியிடங்களை நிரப்புவதற்கு, போட்டித் தேர்வுகளை நடத்துவதற்கு, அதற்காக பிரத்யேகமாக அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு அமைப்பு. அவர்கள் இதுக்கு முன்கூட்டியே விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பத்தை வாங்கி அதுல வந்து பரிசீலனை செய்து தகுதியான விண்ணப்பங்களை தேர்வு செய்து அந்த தகுதியானவர்களுக்கு முதன்மை தேர்வுக்கு அடுத்து இது முதன்மை தேர்வு, அடுத்து இன்னொரு தேர்வு இருக்கு. முதன்மை தேர்வுலேருந்து கொஞ்சம் பேரை வந்து தேர்ச்சி பெறுபவர்களுடைய எண்ணிக்கை எல்லாமே பதினெட்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் தேர்வு எழுதினாங்கன்னா பதினெட்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்களும் தேர்வு தேர்ச்சி பெற மாட்டாங்க. அப்ப அதுல இருந்து ஒரு எண்ணிக்கை குறையும். இப்படி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு இவர்களும் மாத கணக்குல தயாராகிறாங்க. ஒரு பட்டப்படிப்பை முடித்து விட்டு தயாராக இருக்கிற அவர்களுக்கு இந்த தேர்வு கடைசி நேரத்துல தேர்வு கூடத்திற்கு வந்து எழுத போற சில நிமிடங்களுக்கு முன்பு இந்த தேர்வு ரத்து என்கிற அறிவிப்பு வந்து மிக மிக மோசமான ஒரு நிர்வாக சீர்கேடை தான் இதை வெளிப்படுத்துது. ஒரு நல்ல நிர்வாகமா இருந்தா குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு முன்னரையாவது இதை அறிவிக்கணும். தேர்வு கூடத்துக்கு வரைக்கும் வந்து அவங்க தயாராயிருக்காங்க. மாத கணக்குல இரவு பகல் பாராம படிச்சு பயிற்சி பெற்று தனியார் மையங்கள்ல பலர் இது ஒரு பெரிய கனவாக, அரசு வேலை என்கிறத ஒரு பெரும் கனவாக இருந்து அதற்காக நீண்ட காலம் பயிற்சி பெற்று இரவு பகல் பாராம கண் விழித்து படித்த அவர்களுக்கு தேர்வு கூட வாசல் வரைக்கும் வந்து தேர்வு ரத்து அப்படிங்கிறது அவர்களை உளவியல் ரீதியாவே ஒரு பெரிய பாதிப்புக்குள்ளாக. ஏன்னா ஒரு சில பேருக்கு வயதும் வந்து ஒரு பெரிய நெருக்கடியாக இருக்கும். வயது வரம்பு என்பது மிக கவனமாக பார்க்க போனோம். அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல இப்போ தேர்வுக்குன்னு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நாங்க அறிவிக்கிறோம்னு சொல்றாங்க. இந்த மாசமே நடக்குமா, பிப்ரவரிலே நடக்குமா, மார்ச்ல நடக்குமா? ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டப்பேரவைக்கான தேர்தல் இந்த மாத இறுதியில அறிவிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. இப்ப தேர்தல் இந்த மாத இறுதியில அறிவிக்கப்படும் அப்படிங்கிறப்ப உடனடியாக இந்த தேர்வு நடத்தப்படுமா, இல்ல இந்த தேர்வு முழுமையா ஒத்தி வச்சு அடுத்து ஒரு அரசு அமைந்ததுக்கு பிறகு மே மாசத்துக்கு பிறகுதான் வருமா, மே மாசத்துக்கு பிறகு அடுத்து அந்த அரசு வந்து ஆறு மாசத்துல ஆகுமா, ஒரு வருஷம் ஆகுமா? இப்ப இந்த பணியிடங்கள் காலி பணியிடங்களுக்கு தான் காலி பணியிடங்களுக்கு ஏற்பதான் அறிவிக்கை வெளியாகும், அதற்கு ஏற்பதான் தேர்வுகள்லாம் திட்டமிடுவாங்க. அப்ப இதெல்லாம் அடிப்படையில வைத்துதான் ஏற்கனவே இந்த தேதியை நிர்ணயிச்சு தேர்வுக்காக அறிவிக்கப்பட்டது. தேர்வு மையங்களும் நாற்பத்தி ஏழு மையங்களும் தயார் செய்தாங்க. இப்ப இப்படி ரத்து திருட்டுப்புன்னு ரத்து செய்திருக்கிறது ஒண்ணு நிர்வாக என்னது நிர்வாக சீர்கேடு தான், நிர்வாக மின்மை, திறனின்மை தான் ஒரு காரணம்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, இவ்வளவு பேர் தயாரானதுக்கு பிறகு மீண்டும் அவர்களை தேர்வுக்கு எத்தனை பேர் இந்த பதினெட்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு பேர்ல எத்தனை பேர் மீண்டும் விண்ணப்பிக்க விண்ணப்பிருக்காங்க, அவர்களுக்கெல்லாம் விண்ணப்பிக்கிறவர்களுக்கெல்லாம் அதே அப்படியே எத்தனை பேர் வந்து இந்த தேர்வுக்கு தயாராகி இப்ப வந்து ஒரு முழு மூச்சோட தயாரிப்பாங்க. அப்ப அவர்களுக்கு வந்து உணர்வு ரீதியா சென்டிமெண்டாவே என்னடா முத முதல்ல தேர்வு எழுத போனா போனப்ப இப்படி ஆயிட்டே அப்படிங்கிற ஒரு உளவியல் ரீதியான பாதிப்பும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிற சூழல்ல உடனடியாக இப்ப ஒரு பதினஞ்சு நாள்ல அறிவிக்கப்படும் சொல்றாங்க. அதுலயுமே ஒரு நிர்வாக குளறுபடி, நிர்வாக மேலாண்மையில குளறுபடிங்கிறது மிக தெளிவாக இருக்கு. அப்ப இதுக்கெல்லாம் யார் காரணம்? இதைத்தான் வேலையா செய்யறாங்க, இந்த தேர்வை நடத்துறதா அவங்களுக்கு வேலை. அதை கூட சரியா செய்யறதுன்னா அப்புறம் வேற என்ன, வேறு ஏதேனும் புற அழுத்தம் அவங்களுக்கு இருக்கா, இந்த தேர்வுல வேறு ஏதேனும் முறைகேடு நடந்திருக்கா அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழுகிறது. அடுத்தடுத்து நம்ம கல்வியாளர்கள்லாம் இணைந்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க இருக்கிறாங்க. நான் தொடர்ந்து நம்ம அவங்கள்ட்டையும் பேசலாம் சங்கீதா.
காலையில் வந்து நைன் ஓ கிளாக் வந்து உள்ளே என்ட்ரு ஆகிருக்கணும். ஆனால் அவங்க வந்து அதாவது நம்பரே மாற்றி மாற்றி கொடுத்துருந்தாங்க. அலோகேஷனே ஒழுங்காக பண்ணலை. எக்ஸாம் வந்து நைன் ஃபிஃப்டீனுக்கு ஸ்டார்ட் ஆகியிருக்கணும், இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. கேட்டானா அதாவது ரெஸ்பான்சிபிளாகவே இருக்க மாட்றாங்க. இப்போ நாங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து லேட்டாக வந்தோன்னா எங்களை அலோவ் பண்ண மாட்றாங்க, எங்கள் மேலே ரெஸ்பான்சிபிள் சொல்கிறாங்க. அப்போ இவங்க வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதுக்கு அவங்க ரெஸ்பான்சிபிள். அது வந்து அவங்க இப்படி அதாவது என்ன சொல்கிறது, எங்கள் சென்டர் மட்டும் அந்த இடத்துல கேன்சல் பண்ணாங்கன்னா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வந்து எங்களோட மனநிலை வந்து அதில் கண்டிப்பாக பாதிப்படையும், கண்டிப்பாக அஃபெக்டாக தான் ஆகும். ஏன்னா நாங்கள் ஒரு பிளான் போட்டு வந்திருப்போம். அதாவது எங்களுக்கு வந்து மெயின்ஸ் எக்ஸாம்ன்ற பட்சத்தில் எங்களுக்கு இன்ஸ்டியூட்டில் வந்து எங்களுக்கு அந்த ஷெட்யூல் போட்டு அந்த எக்ஸாம் முன்னாடி ரிவிஷன் ஃபுல் ரிவிஷன் பண்ணி தான் எங்களுக்கு வந்திருப்போம். அப்போ இன்றைக்கி வந்து கண்டிப்பாக முடிஞ்சிரும் எக்ஸாம் அப்படின்ற ஒரு இதில் தான் வந்திருப்போம். இதில் இவங்க பண்ணதில் வேற எங்களுக்கு வந்து அது ஒரு ப்ரெஷர் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆட் ஆன் ஆகிடுது. எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த காலேஜில் மட்டும்தான், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கே மட்டும்தான். அதனால தான் காலையிலேருந்து ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாதி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அலாட்மெண்ட் போட்டிருந்தாங்க. ஆனால் அவங்களுக்குமே வந்து கேன்சல் எக்ஸாம் கேன்சல் பண்ணிட்டாங்க.
Group two two A தேர்வு கடைசி நேரத்தில் தள்ளி வைப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான கருத்துக்களை நேரலையில் வந்து பகிர்ந்துக்க இணைப்பில் இணைந்திருக்கிறார் கல்வியாளர் காயத்ரி அவர்கள். அவருடன் அவருடைய கருத்துக்களை கேட்டு பெறலாம். வணக்கம் மேம், தற்பொழுது இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கோங்க.
ஆச்சரியப்படுறதுக்கோ அதிர்ச்சி ஆகிறதுக்கோ எதுவுமே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஆட்சியில நீங்க ஏதாவது சரியா நடந்தாதான் ஓ சரியா நடந்திருக்கு அப்படின்னு நீங்க வந்து அதிர்ச்சி அடையணும், ஆச்சரியப்படணும். Because இந்த ஆசிரியர் தேர்வாணையம் மட்டுமல்ல, இந்த TNPSC முழுக்கவே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ரீவாம் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். அரசுக்கு யார் வந்து சப்போர்ட்டிவா இருப்பாங்களோ அவங்கள ஒரு ஆணையத்தோட தலைவரா போடுறதுக்கு தான் தொடர்ந்து இந்த அரசு முயற்சி செஞ்சிருக்குது. நமக்கு பார்த்திருக்கிறோம், வேன்ல வரும்போதே பேப்பர்ஸை கரெக்ட் பண்ணி அதுல வந்து லிஸ்ட் ரெடி பண்ணி மிகப்பெரிய பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூறுல இருந்து இருநூறு எம்ப்ளாயீஸ் கிட்ட சஸ்பெண்ட் பண்ணப்பட்டு வந்து விசாரணை நடந்தது நம்ம யாருக்கும் மறந்திருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகிறதாக இருக்கட்டும், இப்ப வந்து அதையும் விட ஒரு படி மேல போய் தேர்வு லிஸ்ட்லயே பேர் இல்லை அப்படின்னு சொல்றது வந்து மாணவர்களுக்கு எவ்வளவு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தும்னு நாம பார்க்கணும். ஏன்னா ஒரு நீட் தேர்வுல லேட்டா வந்த மாணவனை உள்ள விடல அப்படின்னா அது ஒரு நாள் ஃபுல்லா நியூஸ் ஆகும். ஒரு மாணவன் ஏதோ ஒரு விதத்துல பிட் அடிச்சான் அப்படின்னு சொன்னா அந்த தேர்வையே ரத்து பண்ணணும், இதனாலதான் இது வேண்டான்னு நம்ம என்டிஏ மேல மட்டும் இல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் மேலேயே நம்ம வந்து எதிர்த்து பேசியிருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு ஸ்டூடெண்ட் கையில ஹால் டிக்கெட் இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? டிஎன்பிஎஸ்சிக்கு அவங்க பணம் கட்டியிருக்கிறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு, கவர்மெண்ட் தான் ஹால் டிக்கெட்டை ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பிச்சிருக்கு. அப்போ ஒரு இடத்துல நீங்க ப்ராப்பரா சீட்டிங் கூட அலாட் பண்ண முடியாம இருக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இருக்குது. ஆனால் எல்லா இடத்துலயும் நாங்க டெய்லி மாநாடு நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்களை வச்சு அப்படின்னு முதல்வர் பேசுறாரு. அப்போ இளைஞர்களுக்கு கூட்டம் போடுறதும் அவங்கள வாழ்க சொல்ல வைக்கிறதும் தான் இந்த அரசுடைய நோக்கமா? அவர்களுடைய எதிர்காலம், அவர்களுடைய வேலை, இதற்கு எந்தவித உத்தரவாதமும் இல்லை அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சியில நமக்கு வெட்ட வெளிச்சமாகவே தெரியுது. தொடர்ந்து இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள்ல டெட் தேர்வுகள்ல முறைகேடுகள் நடக்கிறதும், லிஸ்ட்ல ப்ராப்பரா இல்லாம இருக்கிறதும், ஒரு இடத்துல அதிக மாணவர்கள் இருக்கிறது, ஒரு இடம் காலியா இருக்கிறது, இப்படி தொடர் கதையா இருக்குது. இது இவர்களுடைய நெக்லிஜென்ஸ், பெரிய அளவிற்கு நாங்க கவனம் எடுத்துக்கல அப்படிங்கறத தான் காட்டுது. மாணவர்கள் இதற்கு கண்டிப்பாக கேட்கணும். ஆனா இதுல நம்ம கேள்விப்படுறது என்ன அப்படின்னா, அந்த சென்டர்ல சொல்லியிருக்கிறாங்க தேர்வு ரத்து திரும்ப நடக்கணும். ஆனா ஒரு சில சென்டர்ஸ்ல இன்னும் தேர்வு நடந்து ஆரம்பிச்சுட்டு அப்படிங்கிறது தான். அப்போ இதுக்கு என்ன பண்ண போறாங்க? ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ பேர் எவ்வளவோ வேலையை விட்டுட்டு நம்மளுடைய எதிர்காலம்னு நினைச்சு தேர்வெழுத வரும் பொழுது அதிகாரிகள் செய்கின்ற தப்புனால அந்த மாணவர்கள் திரும்ப எழுதக்கூடிய சூழ்நிலை வருது அப்படின்னா அதற்கு நஷ்டம் இந்த அரசு தருமா அப்படிங்கிறது தான்.
காயத்ரி காயத்ரி அரசு அந்த இழப்பை கொடுக்குமா அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கீங்க. அதே நேரத்துல இப்போ தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தினுடைய பிரிவு ரெண்டு ரெண்டு ஏவுக்கான அந்த தேர்வு என்பது ஏற்கனவே நாள் குறிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டு அப்புறம் விண்ணப்பங்கள் எல்லாம் பரிசீலனை செய்யப்பட்டு அதற்கப்புறம் தான் தேர்வு கூட நுழைவுச்சீட்டெல்லாம் கொடுக்குறாங்க. திட்டமிட்டு உள்ள கால அவகாசம் இருந்தும் தேர்வு ஒரு பக்கம் பல மையங்கள்ல நடந்துகிட்டு தான் இருக்கு. ஏன்னா எங்களுக்கு இன்னும் எந்த அதிகாரப்பூர்வ தகவலும் இல்லைங்கிறாங்க. இப்ப திருப்பூர்ல நூத்தி அறுபது பேர் எழுதிட்டு இருக்காங்க ஒரு பள்ளிக்கூடத்துல, திருச்சியில எழுதுறாங்க, சேலத்துல தேர்வு எழுதிக்கிட்டு தான் இருக்காங்க, சென்னையில ஒரு இன்னொரு மையத்தை மாத்தி எல்லாம் திருவல்லிக்கேணி அரும்பாக்கம் அப்படின்னு சொல்லலாம் மாத்தி எல்லாம் எழுதுறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற சூழல்ல இப்போ பதினஞ்சு நாள்ல நாங்க அறிவிச்சிருவோம், நிர்வாக காரணத்துக்காக அது இந்த தேர்வு ரத்து செய்யப்படுதுன்னு தேர்வாணையத்துடைய தலைவர் சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சிலையும் இது போன்ற குழப்பங்கள் வருது. அப்புறம் இப்போ பொறியியல் கல்லூரிகளுக்கான அங்கீகாரம் பெறுவதிலையும் மோசடியா அங்கே போய் ஆய்வே பண்ணாம அங்கீகாரம் கொடுத்ததையும் பார்க்க முடிகிறது. தேர்வு படிச்சு முடிச்சு பட்டதாரி வந்து ஒரு தேர்வு எழுது வந்து தேர்வு கூடத்துல வந்து தேர்வு ரத்து அப்படிங்கிறது உள்ள என்ன தேர்வு எழுதிட்டு இருக்கவங்களுக்கு என்ன வெளில நடக்குதுங்கிறது இப்ப தெரியாது. எதுவுமே தெரியாம அங்க தேர்வு எழுதிட்டு இருக்காங்க. அவர்கள் இந்த வந்ததுக்கு அப்புறம் அவர்கள் எழுதின தேர்வு இந்த ரெண்டு மூணு மணி நேரம் உட்கார்ந்து எழுதின தேர்வு ரத்து அப்படிங்கிறப்ப ஒரு தேர்வர் எப்படி ஒரு தேர்வுக்கு தயாராகிறார், எவ்வளவு காலம் தயாராவாங்க இந்த மாதிரி தேர்வுகளுக்கு, அவர்களுடைய மனநிலை இப்ப எப்படி இருக்கு வெளியில வந்தாங்கன்னா?
சார், இது வந்து ஒரு அவங்களோட லைஃப் டைமா கூட இருக்கலாம். அதுல நிறைய பேர் நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஏஜுக்கு லாஸ்டா எழுதக்கூடிய தேர்வாக கூட இருக்கலாம். இப்போ நீங்க இந்த பதினஞ்சு நாளைக்கு அப்புறம்னு சொல்லியிருக்கிறாங்க. எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு இந்த தேர்வு வைக்க முடியாது. அப்ப இது அடுத்த ஆறு மாசத்துக்கு நீங்க தள்ளி போகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கடைசியாக தேர்வு எழுதுறவங்களுக்கு அந்த ஏஜ் பார் ஆகிறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து ஒரு அன்இமேஜினபிள் டேமேஜ கிரியேட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு பிரக்ஞையே இல்லாம இந்த அரசு இருக்கு அப்படிங்கிறதுக்கு தெரியும். நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க, கடந்த வருஷம் ஐபிஎஸ் சைலேந்தர் பாபு அவர்களை இதுக்கு தேர்வாணையத்துக்கு செலக்ட் பண்ணி லிஸ்ட் அனுப்பி கவர்னர் அவர்கள் மறுத்து திரும்பவும் வந்து ஐஏஎஸ் பிரபாகர் அவங்களை நியமிச்சு ஏகப்பட்ட உள்ள இருக்கிற மெம்பரையே மாத்தி மாத்தி போட்டு ஏகப்பட்ட குளறுபடிகள் நிர்வாகத்துல செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தேர்வு லெவலுக்கு இறங்கி வந்திருக்குது. இதுதான் இந்த டிஎன்பிஎஸ்சிய கல்விய இவங்க பாக்குற விதம். ஏற்கனவே இன்ஜினியரிங் காலேஜ்ல நீங்க பாத்திருப்பீங்க, ஒரே நபர் பதினஞ்சு காலேஜ் இருபது காலேஜுக்கு நேம் லிஸ்ட கொடுத்து அப்படி ஒரு குளறுபடி நடந்தது. அப்ப இவர்களுடைய சம்மதம் இல்லாம அது எப்படி நடக்கும்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப நீங்க கவனிக்காம விட்டுருந்தீங்கன்னா அந்த நெக்லிஜென்ஸுக்கு யாரு பொறுப்பேற்கிறது? அரசு தானே பொறுப்பேற்கணும். கொஞ்சம் கூட கவனம் இல்லாம மக்களுடைய சொல்லுங்க சார்.
இன்னொரு கேள்வி எழுது. இப்ப நீங்க அரசு பொறுப்பேற்கணுங்கிறீங்க. டிஎன்பிஎஸ்சின்னு ஒரு தனி அமைப்பு இருக்கு, அதுக்கு தலைவர் இருக்கிறாங்க, உறுப்பினர் இருக்கிறாங்க. இவ்வளவு அவங்களுடைய வேலையே இந்த தேர்வை நடத்துறதுதான். ஆனா இந்த தேர்வை நடத்துறதுக்கு ஹால் டிக்கெட் வரைக்கும் கொடுத்துட்டு கடைசி நேரத்துல ஒரு பக்கம் என்னன்னு வெளியே நடக்காம தெரியாம உள்ள இப்ப மையங்களை ஒரு பக்கம் தேர்வு எழுதிட்டு இருக்காங்க. அந்த தேர்வு கூட அனுமதிச்சுட்டு குளறுபடின்னு வெளியில ஒரு பக்கம் போராடிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு குளறுபடி, இப்படி ஒரு திடீர்னு கடைசி நேரத்துல நிறுத்தம் என்பது டிஎன்பிஎஸ்சி அரசு வேலை டிஎன்பிஎஸ்சி மூலமா கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு இது இருக்கு. அப்ப அந்த டிஎன்பிஎஸ்சி உடைய நம்பகத்தன்மையை இது கேள்விக்கு உள்ளாக்கி இருக்கா?
சார், இந்த நம்பகத்தன்மை போய் மூணு வருஷத்துக்கு மேல ஆகுதுங்க சார். இதற்கு முன்னாடி நீங்க இதற்கு முன்னாடியே நீங்க பாத்தீங்கன்னா அப்படிதான் நடந்துச்சு. கோளாறு நடந்து திரும்பவும் எக்ஸாமை ரத்து பண்ணி எக்ஸாமை போஸ்ட்போன் பண்ணி எவ்வளவு வேகன்சி இருக்கு, இன்னைக்கு எவ்வளவு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. அதுவே பாதிக்கு பாதி கூட இல்ல, கால்வாசி தான் அனௌன்ஸே பண்ணிருக்காங்க.
அதை தான் நம்ம பார்க்கணும். இன்னைக்கு எவ்வளவு இடங்கள் காலியா இருக்குது, அதன் மூலமாக எவ்வளவு சர்வீஸ் பாதிக்கப்படுது. இன்னைக்கு அதற்கு பிறகு இந்த எக்ஸாமே போஸ்ட்போன் ஆகும் பொழுது எத்தனை பெரிய தாக்கத்தை அது மாணவர்களிடத்துல ஏற்படுத்தும், எவ்வளவு பேருக்கு அது லைஃப் டைம் மேட்டரா இருக்கு. எதை பத்தியும் எங்களுக்கு கவலை இல்லை, நாளுக்கு ஒரு மாநாடு, நாளுக்கு ஒரு கூட்டம், இதுதான் எங்களுடைய கணக்கு அப்படிங்கிற லெவல்ல இன்னைக்கு அரசு போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் இது காமிக்குது.
நன்றி மேடம், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. சங்கீதா, காயத்ரி குறிப்பிட்டாங்க, ஒரு இந்த தேர்வுக்கு தயாராகிறவர்கள் எவ்வளவு முயற்சிகள் சிரத்தை எடுத்து தயாராவாங்க. இப்ப இன்றைக்கு இருக்கிற சூழல்ல பார்க்கிறப்ப இன்றைக்கு பிப்ரவரி எட்டு, பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இவங்க தெரிவிப்பாங்கன்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு வார காலமாவது அடுத்த தேர்வு அறிவிக்கிறதுக்குன்னு. ஆனா இந்த மாத இறுதியில தேர்தல் தேதி ஒருவேளை அறிவிக்கப்பட்டு விட்டால் உடனடியாக இந்த தேர்வு என்பது நடத்த முடியாத ஒரு சூழல் ஏற்படும். இந்த தேர்வு இதுக்கப்புறம் ஆறு மாசமோ ஒரு வருஷமோ தள்ளி போச்சு அப்படின்னா இப்ப இதுதான் கடைசி வாய்ப்பு, வயது வரம்பின் அடிப்படையில இதுதான் கடைசி வாய்ப்பு அப்படிங்கிற இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆறு மாதம் தள்ளி போனா கூட அவர்கள் மீண்டும் தேர்வு எழுத முடியாது. அப்ப அந்த வயது வரம்பு கடைசி கட்டத்துல இருக்கிறவங்க அவர்களுக்கு விலக்கு அளிக்கப்படுமா? ஏன்னா இந்த இது இந்த நிர்வாக கோளாறு என்பது அரசு செய்த நிர்வாக கோளாறு, தேர்வை ஒத்தி வச்சிருக்கிறது அரசு. அப்ப அவர்களுக்கு மறு வாய்ப்பு வழங்கப்படுமா என்கிற ஒரு கேள்வி. வாய்ப்பு வழங்கப்படாது அப்படின்னா ஒரு தேர்வர், ஒரு பட்டதாரி, அரசு வேலைக்காக காத்திருந்தவர், கனவு கொண்டிரு கொண்டிருந்தவர் அந்த வேலையை இழக்கக்கூடிய ஒரு துர்பாக்கியம் ஏற்படும், துரதிருஷ்டம் அவருக்கு கெடுவாய்ப்பு ஏற்படும். அப்ப இதையெல்லாம் அரசு எப்படி அதை தெளிவுபடுத்த போகுது என்கிற இந்த இடத்துல மிக முக்கியமான கேள்வி. ரெண்டாவது அவங்க சொல்றாங்க, கடந்த சில ஆண்டுகளாகவே T N P S C Tamil Nadu அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மீது நம்பகத்தன்மை, இப்ப கேள்வி எழுதா நான் கேட்கிறேன், இல்லைங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடியே அது அந்த நம்பகத்தன்மையை இழந்துட்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒரு தனி அமைப்பாக இருந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அதற்கு தலைமையாக இருந்தும் கூட எங்க இதுல குளறுபடி நடக்குது? அப்ப ஆளுகின்ற அரசனுடைய அரசனுடைய பிரதிநிதிகள், ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் இதுல வந்து இந்த நிர்வாக சீர்கேட்டுக்கு காரணமா என்கிற கேள்விகள்லாம் ஒரு பக்கம் எழுகிறது. நாம இவ்வளவு கல்வியாளர்கள் வந்து கருத்தை தெரிவிக்கிறாங்க, அரசியல் கட்சியோட தலைவர்கள் கருத்தை தெரிவிக்கிறாங்க, நாம இதை பத்தி விரிவா பேசிட்டு இருக்கிற இந்த சூழல்ல இது எதுவுமே தெரியாம ஒரு பெரும் நம்பிக்கையோடு ஒரு பெரும் கனவோடு இன்னமும் ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அங்க தங்களுடைய தேர்வை தேர்வறையில உட்கார்ந்து எழுதிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க எழுதிட்டு வெளியில வர்றப்ப இல்லைங்க இந்த தேர்வு ரத்து செஞ்சதா அறிவிச்சிருக்காங்க அப்படின்னாக்கா ஒரு தேர்வரா பெரும் கனவோடு இப்ப ஒருத்தர் இந்த தேர்வு மிக சிறப்பா தயாராகி அந்த தேர்வு மிக எளிதாக கூட இருந்திருக்கும். அடுத்து வர்ற வினாத்தாலோ அல்லது அது அடுத்து வர்ற அந்த தேர்வு சூழலோ அவருக்கு இவ்வளவு எளிதா இருக்குமா? அவருடைய சூழல் எளிதா இருக்குமா? குடும்ப சூழல் இருக்கு, பொருளாதாரத்துல எல்லாருமே இப்ப இருக்கிற தனியார் பயிற்சி மையங்களை சென்று லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்து அவர்களால இங்க தங்கி இந்த தேர்வுக்கு தயாராகிறது எல்லாராலையும் இயலாது. அப்ப பொருளாதார ரீதியாக ரொம்ப பின்தங்கி இருக்கிற ஒருவர் புத்தகங்கள் மட்டுமே அல்லது அரசு நடத்துகிற இலவச தன்னார்வ வட்டங்கள் இருக்கிறது, அந்தந்த மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகங்கள் இருக்கு, எத்தனை மாவட்டங்களை செயல்படுதுங்கிறது தெரியாது. இப்ப சைதை துரைசாமியுடைய மனிதநேய அறக்கட்டளை போல தன்னார்வ அமைப்புகள் சில இலவசமாக பண்றாங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தினுடைய தேர்வுகள் கடைசி நேரத்திற்கு எட்டு மணிக்கு வந்திருக்காங்க ஒரு தேர்வர். அவங்க ஒன்பது ஒன்பதரை மணிக்கு பத்து மணிக்கு தேர்வு ரத்து அப்படிங்கிறப்ப அவங்க காலையில எத்தனை மணிக்கு புறப்பட்டுப்பாங்க? இப்ப திடீர்னு ரத்து செய்யறதுலாம் எவ்வளவு பெரிய பாதிப்புகளை தேர்வர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறத நம்ம கண்கூடா பார்க்க முடிகிறது. நம்மோடு கல்வியாளர் மாறன் இணைந்திருக்கிறார். சார், இப்போ group two group two A தேர்வுகளுக்கான தேர்வு ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கு, எதுவுமே தெரியாம ஒரு பக்கம் தேர்வை ரத்து செய்ததா அறிவிச்சிருக்காங்க. மறு தேர்வுக்கான தேதி ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சொல்றோம் அப்படிங்கிறாங்க. தேர்தல் தேதி அறிவிக்கப்படலாங்கிறாங்க. அப்ப தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டா இந்த தேர்வுக்கான தேதி அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கா, நடத்தப்பட வாய்ப்பு இருக்கா? இன்னும் ஆறு ஏழு மாசம்லாம் தள்ளி போகும் அப்படிங்கிறாங்க. ஒரு தேர்வர் ஒரு போட்டித் தேர்வுக்கு எப்படி தயாராவாங்க? இப்படி ஒரு சூழல்ல அவர்களுக்கான வாய்ப்பு என்பது எப்படி சார் அடுத்து?
இல்ல, என்ன இது வந்து தேர்தல் அவசர காலத்துல வந்து இந்த அறிவிப்புங்கிறதே வந்து ஒரு அவசர கால ஆஹ் அப்படின்னு தான் நான் நினைப்பேனா. இது வந்து பர்பஸே வந்து நம்ம தேர்தல் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டோம், அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாமினேஷன் வச்சு ஒரு ஸ்கிரீனிங் வச்சு எடுக்கலாங்கிறாங்க. பட் TNPSC எக்ஸாம்ங்கிறது ஒரு காமனா இருந்தா கூட ஒரு தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு தனி தே தனி தேர்வாளர்களும் வந்து சரியா வரணும். அது ஏன்னா அதை வந்து இது ரொம்ப கன்ஃபியூஷன். ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல நடக்குதுங்கிறாங்க, ஒரு இடத்துல போஸ்ட்போன் பண்றாங்க. இப்போ there is no proper planning. Planning இல்லாம நடந்ததுதான் மிக முக்கியமான விஷயம்னு சொல்ல முடியும். ஏன்னா பிளானிங்கிறது வந்து அவசர கதியில வந்து பிளான் பண்ணும்பொழுது எனக்கு தேர்தல் வரப்போகுது, அது வந்து தேதி அறிவிக்க போறாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம இதை நடத்தி முடிச்சிடலாம், செலெக்ஷன் கமிட்டி பண்ணிடலாம், நான் ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ரேட் நான் கொடுக்குறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான ஒரு செய்தி. ஏன்னா இன்னைக்கு நம்ம எடுக்க போறவங்க வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப்ல எடுக்க போறவங்க அடுத்த முப்பது வருடம் வந்து தமிழ்நாட்டினுடைய பல துறைகளை வந்து பல நிர்வாகத்துல போறாங்க. அப்ப நிர்வாகத்துக்கு போகும்போது ஒரு சரியான ஆளை நம்ம எடுக்கணும். அப்ப அப்ப எடுக்கும் போதே கன்ஃபியூஷன் நிறைய இருக்கும்போது நம்ம எப்படி அதை வந்து எக்ஸாம் நடத்துறதே வந்து நமக்கு இஷ்யூவா இருக்கு அப்படின்னா அந்த எக்ஸாம் நம்ம ரிசல்ட் கொடுக்கறது எப்படி இருக்கும், அதுக்கான நேர்முக இன்டர்வியூ நடத்துறது எப்படி இருக்கும், அதற்கான செலெக்ஷன் எப்படி இருக்கும், அதற்கான ஆளுமை எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது பல வழியில் நம்ம கேள்விகளை கேட்க வேண்டியதா இருக்குது. இது வந்து நம்ம வந்து அரசு நம்ம சொல்றது இல்லைன்னா TNPSC வந்து அதை சரியா பண்ணலதான் சொல்ல முடியும். அதனுடைய சேர்மனோ அதனுடைய போர்டோ வந்து இவங்க சரியா பண்ணாததால அவசர கதியில வந்து ஒரு எலெக்ஷனுக்காக வந்து ஒரு அவசர கதியில வந்து ஒரு தேர்வு நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு பர்பஸாலதான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு இஷ்யூஸ் இருக்குது. ஏன்னா மாணவர்களுடைய வழிகள் வந்து யாருக்குமே புரியறது கிடையாது. ஏன்னா பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள், பல லட்சம் மாணவர்கள் இதுல வந்து அட்டன் பண்றாங்க. அட்டன் பண்ணும் பொழுது அவங்களுடைய ப்ரிப்பரேஷன் எவ்வளவு டைம் இருக்கும், ஒரு மனிதனுடைய வந்து ப்ரிப்பரேஷன் வந்து ஒரு ஸ்டூடெண்டோட ப்ரிப்பரேஷன் வந்து இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி ஃபோரா இருக்கலாம், செகண்டா இருக்கலாம், தேர்டா இருக்கலாம். பண்ணும் பொழுது எவ்வளவு நேரம் எஃபோர்ட் போடுவாங்க. நல்லா படிக்கிற பையன் இதை தான் நான் எடுக்கணும் பையன் எவ்வளவு நேரம் எஃபோர்ட் போடுவாங்க. அப்ப அவங்களுடைய எஃபோர்ட் என்ன ஆகும், அப்ப அவங்களுடைய சான்ஸ் என்ன ஆகும் பாருங்க. இப்ப இன்னைக்கு நான் வந்து மூணு மாசம் நான் ரெடி பண்ணிருக்கேன்னா அடுத்த இதுக்கு வந்து நான் மூணு மாசம் என்னால செய்ய முடியுமா? செய்ய முடியாது. இது வந்து ஒவ்வொரு தனிப்பட்ட மாணவர்களுக்கு வந்து அவ்வளவு இஷ்யூஸ் நிறைய இருக்குது. இதெல்லாம் தெரியாம ஏன் நம்ம டேட்டா கொடுக்கணும், ஏன் இது மாதிரி கன்ஃபியூஷன் பண்ணணும்? அப்ப ப்ராப்பரா ஒரு திட்டமிடல் இல்லாததான் மிக முக்கியமான காரணம் சொல்லுவாங்க. திட்டமிடல் மிக முக்கியமான விஷயங்கள். அவசரத்துக்காக வந்து நம்ம வந்து அரசாணை வந்து வெளியிட்டுருவாங்க, எலெக்ஷன் வருது, தேர்தல் வருது, அதை வந்து வெளியிட்டுருவாங்க, அந்த தேதிக்கு முன்னாடி
சார், இப்போ நீங்க இப்படி ஒரு அவசர அறிவிப்பு ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புறீங்க. அதே நேரத்துல சார், இப்போ டிஎன்பிஎஸ்சி தேர்வு, போட்டித் தேர்வுகள் அரசனுடைய வேலைக்கு இப்படி தயாராகி வர்றது ஒரு தேர்வர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையாக இருந்தது. அரசு தேர்வுக்கு எந்த முறைகேடும் இல்லாமல் தகுதியின் அடிப்படையில, திறன் அடிப்படையில நம்மளுக்கு ஒரு வேலை கிடைச்சிடும். நீங்கள் குறிப்பிட்டீங்க, அடுத்து ஒரு கால் நூற்றாண்டுக்கு மேல அந்த அரசை நலிவெடுத்த போற அதிகாரிகளாக வரப்போகிறார்கள். இப்ப அந்த தேர்வுலையும் டிஎன்பிஎஸ்சி நடத்துகிற இந்த தேர்வுலையும் ஏதேனும் முறைகேடுக்கு வழிவகுப்பதாதான் இதை காட்டுதா, அல்லது அந்த டிஎன்பிஎஸ்சிங்கிற அந்த அமைப்பே ஒரு கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கா இன்னைக்கு?
இதுதான் நான் சொன்னேன். அடுத்த ஒரு முப்பது வருடத்துக்கு இன்னைக்கு நம்ம செலக்ட் பண்ணிட்டோம்னா அடுத்தவங்க ரிட்டையர்மெண்ட் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அவங்க தான் வந்து நிர்வகிக்க போறாங்க. அந்த நிர்வகிக்கிறக்கூடிய திறன் உள்ள ஆட்களை வந்து சரியாக நம்ம செயல்படுத்த வேண்டும். ஏன்னா ஒரு எக்ஸாமினேஷன் it self நம்ம கன்ஃபியூஸ் ஆகுதுன்னா அது அப்புறம் எப்படி வேல்யூவேஷன் பண்ணுவீங்க, அப்புறம் எப்படி செலெக்ஷன் பண்ணுவீங்க, அப்புறம் எப்படி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பீங்க, அதுல ரைட்டான ஆள் வருவாங்களா ராங்கான ஆள் வருவாங்களா, எல்லாம் ஏகப்பட்ட குழப்பங்கள் வரும். ஆகையால இது வந்து அவங்க கேன்சலேஷன் பண்ணது என்ன பர்பஸ்க்காக கேன்சல் பண்ணாங்கன்னு தெரியல. பட் கேன்சலேஷன் ஆயிடுச்சுன்னா மாணவர்களுடைய சைடுல நம்ம பார்க்கணும். நம்ம யாரு எடுத்தாலும் ஒரு நல்ல ஒரு கேண்டிடேட்டை நிதானமாக நல்ல ஒரு திட்டமிட்டு அதை ஒருங்கிணைத்து அதை செயல்பட்டா மட்டும்தான் முடியும். இல்லைன்னா அது முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. சென்னையில இன்று நடைபெற இருந்த ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு தொகுதி இரண்டு மற்றும் தொகுதி இரண்டு ஏ பிரதான தேர்வுகளுக்கான முதன்மை தேர்வுகளுக்கான முற்பகல் பிற்பகல் நடைபெற இருந்த எழுத்து தேர்வுகள் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சென்னையில் மூன்று மையங்களில் நடத்த இயலவில்லை. எனவே தேர்வர்கள் நலனை முன்னிட்டு இன்று நடைபெறவிருந்த இரண்டு தேர்வுகளுமே சென்னை உள்பட தமிழ்நாடு முழுவதும் ரத்து செய்யப்பட்டு பின்னர் வேறு தேதியில் நடத்தப்படும். இது குறித்து தேர்வர்கள் அனைவருக்கும் மறு தேர்வு நடைபெறும் பதினைந்து நாட்களுக்கு முன்பாக மையங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு தேர்வு கூட நுழைவுச்சீட்டு ஹால் டிக்கெட் விவரம் குறுஞ்செய்தி எஸ் எம் எஸ் மற்றும் மின்னஞ்சல் இமெயில் மூலமாக அளிக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் இப்ப அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் சண்முக சுந்தரத்தினுடைய பெயர்ல, இந்திய ஆட்சி பணி அதிகாரி அவர், அவருடைய பெயர்ல தான் அந்த செய்தி குறிப்பானது இப்ப வந்திருக்கிறது. மாறன் அவர்கள் குறிப்பிட்டதை போல இன்றைக்கு இந்த தேர்வை எழுதி அவர்கள் தகுதியின் அடிப்படையில, திறமையின் அடிப்படையில, கல்வி தகுதி மற்றும் இந்த தேர்ச்சி பெற்ற தகுதி அடிப்படையில அவர் தமிழ்நாடு அரசினுடைய அதிகாரிகளாக பொறுப்பேற்று அவர்கள் அடுத்தடுத்தடுத்து பதவி உயர்வெல்லாம் பெற்று இருபது முப்பது ஆண்டுகள்ல அவர்களுடைய மிக முக்கிய அரசினுடைய மிக முக்கிய எந்திரங்களாக அவர்கள் செயல்பட போறாங்க. அப்படியேப்பட்ட மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்வு. இந்த தேர்வுல இவ்வளவு ஏன் குளறுபடி, அதுவும் இவ்வளவு அவசர அவசரமா காலி பணியிடங்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப அதை நடத்தாம அதை விட குறைந்த எண்ணிக்கையை ஏன் நடத்தணும்? இப்ப இந்த தேர்வு அவசர அவசரமா அறிவிக்க வேண்டிய தேவை என்ன? அதுல இந்த தேர்வு கூட நுழைவுச்சீட்டு ஏன் இப்படி வந்து குளறுபடிகள் ஏற்பட்டுச்சு? கடைசி நேரத்துல இப்படி சொல்ல வேண்டிய இப்படி பல்வேறு கேள்விகள் இந்த மூலமாக எழுகிறது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மீதே ஒரு கேள்வியை அது எழுப்பி இருக்கிறது. ஏனால் கிராமப்புறத்துல ஏழை எளிய பொருளாதார பின்புலம் குறைந்தவர்கள் அரசு பணியில எங்களுக்கு தகுதி அடிப்படையில எங்களுக்கு தகுதி இருந்தா போதும், நான் ஒரு பட்டதாரி, நான் நல்லா படிச்சிருக்கேன், நல்லா நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிருக்கேன், ஆனா எனக்கு அரசு தேர்வு வேணும், நான் அதுக்கான தகுதியோடு இருக்கிறேன், தேர்வு எழுதி நியாயமா இந்த தகுதி அடிப்படையில் நான் தேர்ந்தெடுத்து வந்துருவேன், ஒரு அரசு பணிக்கு போயிருவேன், எங்க குடும்பத்திலேருந்து நான் ஒரு முதல் முறையா அரசு பணிக்கு போறேன் அப்படிங்கிற கனவு பலருக்கு இருக்கு, பல்லாயிரம் பேருக்கு இருக்கு. அந்த கனவோட தான் சில பேர் இருக்கிற நிலத்தை கூட வித்து கடனை கூட வாங்கி சென்னை போன்ற நகரங்கள்ல வந்து, சென்னை திருச்சி பல்வேறு நகரங்களும் இருக்கு, சென்னை போன்ற நகரங்களுக்கும் வந்து தனியார் பயிற்சி மையங்களையும் படிக்கிறாங்க. அரசும் போட்டித் தேர்வு பயிற்சி மையங்கள் நடத்துது, தமிழ்நாடு அரசும் இலவசமாக பயிற்சி மையங்கள்லாம் நடத்துது, நான் முதல்வர் உள்ளிட்ட திட்டங்கள்லாம் இது எல்லாம் இருக்கு. ஆனா பெருங்கனவோடு பெருநம்பிக்கையோடு தயாராகி வர்ற அவர்களுக்கு இப்படி திடீர்னு அதை ரத்து செய்திருப்பது என்பது ஒரு பெரும் அதிர்ச்சி மட்டுமல்ல, அவர்களுடைய எதிர்காலத்தையே ஒரு கேள்வி. ஏன்னா ஒரு தேர்வுக்கு எல்லோருமே பொருளாதாரத்துல நான் ஏற்கனவே தொடர்ந்து குறிப்பிட்டது போல எல்லோருக்குமே ஒரு பொருளாதாரத்தை செலவு செய்து அவ்வளவு செலவு செய்து படிக்கணுங்கிற வாய்ப்பு இல்லை, காலமும் இல்லை. இப்ப இந்த பதினஞ்சு நாள்ல நடக்கும் அப்படிங்கிறது இப்ப நடக்குமா அப்படிங்கிறப்ப அவர்களுடைய தனிப்பட்ட ஒவ்வொரு இந்த தேர்வுக்கு தயாரானவர்களுக்கு தான் தெரியும் அந்த தேர்வுடைய கடினமும் அவர்களுடைய முயற்சியும் உழைப்பும். அது எல்லாமே வீணா போகுது. இல்லை எனக்கு இப்ப நான் கிடைக்க வேண்டிய வாய்ப்பு கொஞ்சம் தள்ளி போகுது அப்படிங்கிறப்ப இன்னும் ஆறு மாதமோ ஒரு வருஷமோ ஆகுது அப்படின்னா அந்த ஆறு மாதம் ஒரு வருட கால காலத்துல மீண்டும் அவர்கள் அந்த பயிற்சியில தான் இருந்துகிட்டே இருக்கு. ஒரு வாட்டி படிச்சுட்டோம் அப்படின்னு திரும்ப விட்டுற முடியாது. மீண்டும் ஆறு மாத காலம் அவர்கள் பயிற்சியை தொடர வேண்டும் என்றால் அதற்கு அவர்களுக்கு ஏற்படுகிற பொருளாதார செலவு, கால விரயம், காத்திருப்பு, இன்னும் வயது சரியான கடைசி கட்டத்தில் இருந்தாங்கன்னா அவர்களுக்கு நிலைமை என்ன, அவர்களுக்கு மறுவாய்ப்பு அளிக்கப்படுமா, இதிலிருந்து கூடுதல் விலக்கு அளிக்கப்படுமா, இந்த இந்த தேர்வுக்கு எழுதி விண்ணப்பித்து நிலவுச்சீட்டு பெற்றவர்களுக்கு அடுத்த தேர்வு நடக்கிற வரைக்கும் அந்த கூடுதல் கால அவகாசம் கொடுக்கப்படுமா என்கிற கேள்விகள்லாம் எழுந்திருக்கிறது. ஒரு பக்கம் இன்னமும் தேர்வு நடந்துகிட்டே இருக்கு, ஒரு பக்கம் தேர்வு கூட நிலவுச்சீட்டுல உள்ள அனுமதி இல்லை குழப்பம் சொல்லி வெளில போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு, இந்த பக்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இப்ப தேர்வு எழுதுனவங்களுக்கு என்ன பதில் அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழுந்திருக்கிறது. மிக முக்கியமான இது போன்ற ஒரு தேர்வுல அரசை இயக்க போகிற கால் நூற்றாண்டுக்கு மேல இப்ப பதவி பணிக்கு வர்றவங்க, பதவி படி பதவியில பணியமர்த்தப்படுகிறவர்கள் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல இருபத்தி முப்பது ஆண்டுகள் வரை அவர்கள் பணியாற்றக்கூடிய காலகட்டம் இருக்கு.